காவ்யாவின் அப்பா அந்த ஊரில் ஓரளவு வசதிதான் என்றாலும் ஒரே பெண் என்பதால் மாப்பிள்ளை வீட்டார் கேட்ட வரதட்சணை அனைத்தையும் எந்த குறையும் இல்லாமல் செய்தார். அதிலும் கேசவனின் அம்மா வரதட்சணை விஷயத்தில் கராராக இருந்தார் என்பதை விட கேசவன் தான் முடிந்தவரை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்று கணக்கு போட்டான். மிக சிறப்பாக கேசவனுக்கும் காவ்யாவுக்கும் திருமணம் முடிந்தது. மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு, முதல் இரவு, உறவினர் வீட்டிற்கு செல்வது என ஒரே பரபரப்பாக என்பதை விட ஆடம்பரமாக என்றே சொல்லலாம். கேசவன் ஒரு பன்னாட்டு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான். விடுப்பு முடிந்து முதன் முதலாக வேலைக்கு வந்து சேர்ந்த புது மாப்பிள்ளை கேசவனிடம் இது என்ன அது என்ன என்று சக ஊழியர்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்க, இருங்கப்பா ஒட்டு மொத்தத்தையும் நானே சொல்றேன் சலிப்புடன் சொல்லி தன்னை விடுவித்துக் கொண்டான். கேசவன் அப்படி சலிப்புடன் சொன்னானே தவிர குரலில் ஒரு கெத்து பெருமை இருந்தது. எல்லோரும் சுற்றி நின்று அவன் வாயையே ஆவலுடன் பார்த்தார்கள். கேசவன் தொண்டையை கனைத்து சரிப்படுத்தி, நான் போட்டிருக்க இந்த பேண்ட் சட்டை என் மாமனார் மாமியார் வீட்டில் எடுத்து கொடுத்தது. இதுக்குன்னு 10,000 பணத்தை கொடுத்து உன் விருப்பப்படி எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. அதனால இதோட விலை 10,000. கழுத்துல இருக்கிற செயின் 5 சவரன், இன்னை விலைக்கு 1.5 லட்சம். வலது கையில கட்டி இருக்கிற அந்த கை செயின் 3 சவரன். இடது கையில இருக்கிற கடிகாரம் 12,000. அப்புறம் 13 லட்சத்துல ஒரு காரு, அதுதான் அன்னைக்கு திருமண மண்டப வாசல்ல அலங்கரிச்சு நின்னுது. பொண்ணுக்கு பேசினபடி 50 சவரன். அப்புறம் கட்டில் மெத்த சீர் சனத்தி எல்லாம் பேசியபடி 8 லட்சத்துக்கு முடிச்சுட்டாங்க. ஆடம்பரமா திருமணியும் அவங்களே செஞ்சு வச்சுட்டாங்க. ஒரு வீட்டையும் 2 லட்சம் முன்பணம் கொடுத்து வாடகை பேசி பொண்ணை என்னோட அனுப்பி தனி குடித்தனமும் வச்சுட்டாங்க. முடித்தான். ஐயா, நீங்க பதிலுக்கு என்ன செஞ்சீங்க என்று ராமன் கேட்க, ஐயா அரை பவுன் தாலியோட சரி, அம்பிட்டு தான் ஏன் செலவு பெருமையாய் சொன்னான். கேசவன், உன் மனைவி மாமனார் வீட்டுல ஒரே பொண்ணா? அர்ஜுனன் கேட்டான். ஆமா, அதான் இவ்வளோ செஞ்சிருக்காங்க சேகர் முணுமுணுத்தான். கேசவன், கல்யாண சாக்குல பொண்ணு வீட்டுல எல்லாத்தையும் சுரண்டிட்டு வந்திருக்க, மாமனார் மாமியாருக்கு தட்டுக்கிட்டு மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கியா இல்லையா? விளையாட்டாய் கேட்பது போல் கேட்டான் சிவா. சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் அழகு, வேலை, தகுதி, தராதரத்துக்கு இதை விட அதிகமாக செய்கிற பெரிய இடம்லாம் வந்துச்சு. எனக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருந்தது, அதனால குறைச்சி பண்ணாலும் பரவாயில்லன்னு இவளையே இவ்வளோ பேசி முடிச்சிட்டேன் கர்வமாய் சொன்னான். இதுவே குறைவா? எல்லோரும் மூக்கின் மேல் விரலை வைத்தார்கள்.
மாப்பிள்ளைய கேலி செஞ்சது போதும், போய் வேலையை பாருங்க. இவங்களுக்கான அதிகாரி வந்து செல்லமாய் கடிக்க அனைவரும் அவரவர் இடத்திற்கு சென்றார்கள். கேசவன் அரை மணி நேரம் கூட வேலை செய்திருக்க மாட்டான். சார், உங்களுக்கு ரெஜிஸ்டர் தபால், செக்யூரிட்டி கால் பண்ணி சொல்ல சென்று கையெழுத்து போட்டு வாங்கி வந்து மெல்ல பிரித்தான். படிக்க பயங்கரம். 1000 தேள்கள் ஒரே சமயத்தில் கொட்டியது போல இருந்தது அவனுக்கு. நம்ப முடியாமல் மீண்டும் ஒரு முறை படிக்க ஆத்திரம் அவமானங்கள் சர்ரென்று உச்சி மண்டையில் ஏறி தாக்கியது. இப்போதே வீட்டிற்கு சென்று மனைவியை துவம்சம் பண்ண வேண்டும் என்று மனம் மின்னல் வேகத்தில் துடித்தது. இருக்கும் இருக்கை முள்ளாய் குத்தும் அவஸ்தை. தவியாய் தவித்தான். பல்லை கடித்துக்கொண்டு மீதி அரை நாள் ஓட்டிவிட்டு பிற்பகல் விடுப்பு சொல்லிவிட்டு வீட்டிற்கு விரைந்தான். அழைப்பு மணி அழுத்தினான். வந்து கதவை திறந்த காவ்யாவிற்கே கொஞ்சம் அதிர்ச்சி, நிறைய ஆச்சரியம். என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க? திகைத்தாள். கேசவன் முகம் கடுகடு என்று இருந்தது. பதில் சொல்லாமல் அவளை சுட்டெரிப்பது போல் பார்த்தான். அவளை பார்த்தபடியே நின்று கைகளை பின்பக்கம் செலுத்தி கதவை சாத்தி தாழ் போட்டான். பின் மெல்ல அவளை நெருங்கி சட்டை பையிலிருந்து வந்த கடிதத்தை எடுத்து நீட்டி, இது யாரு? உருமினான். வெறும் கடிதத்தை மட்டும் நீட்டி இது யாரு என்று உருமினால் என்ன அர்த்தம்? காவ்யா குழப்பமாக கடிதத்தை பிரித்தாள். கேசவனுக்கு, நானும் உன் புது மனைவி காவ்யாவும் முன்னாள் காதலர்கள். காதல் மீறி 2 முறை கருக்கலைப்பு. வாழ்க்கை கொடுத்ததற்கு வாழ்த்துக்கள். வணக்கம். இப்படிக்கு காவ்யாவின் முன்னாள் காதலன், பெயர் வேண்டாமே என்று பிராக்கெட்டில் போட்டிருந்தது. காவ்யா முகம் ஒரு கணம் இருண்டாலும் மறுகணம் சுதாரித்து கடிதத்தை முன்னும் பின்னும் புரட்டி பார்த்தாள். எங்கும் அனுப்பியவன் கையெழுத்தில்லை, முகவரி இல்லை, மொட்டை கடிதம். மொட்டை கடிதம் மட்டுமில்ல, யாரோ எழுதின பொட்டக்கடுதாசி. உங்க நண்பரோ இல்ல என் தோழியோ விளையாட்டா எழுதி அனுப்பியிருக்கலாம். இதுக்கா இவ்வளவு ஆத்திரம்? சாதாரணமாக கேட்டாள். ஏய், என்ன விளையாடுறியா? எனக்கு இப்படிலாம் விளையாடி கடிதம் எழுதுறா போல நண்பர்களே கிடையாது, கர்ஜித்தான். காவ்யா அரளவில்லை. மாறாய், இது என்ன விபரீதம்? இவருக்கு எப்படி இதை புரிய வைக்கிறது? என்னடி மௌனமா இருக்க? நீ யாரையுமே காதலிக்கல? சீறினான். இல்ல. என்ன இல்ல? ஆத்திரம் கண்களை மறைக்க பளீர் என்று அறைந்தான். காவ்யா இதை எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியாய் பார்த்தாள். பதில் சொல்லு. சட்டென்று தலைமுடியை பிடித்து மூர்க்கத்தனமாக உலுக்கினான்.
அவளுக்கு வலி உயிர் போனது. தான் சொல்வதை நம்பாமல் இது என்ன மூர்க்கத்தனம்? அடி, ஆத்திரம், அவமானம் போட்டி போட, டேய் கேசவா கத்தினாள். கேசவன் சட்டென்று உறைந்தான். அவளின் கத்தல், ஆத்திரம், ஆவேசம் அவனை உலுக்கியது. காவ்யாவின் தலைமுடியை பிடித்திருந்த கை தானாக விலகியது. என்ன ஏதுன்னு தீர விசாரிக்காம இது என்ன திடீர் மூர்க்கத்தனம்? கத்தினாள். உண்மையை வரவழைக்க வழி இதுதான் வழியா? ஆமா. பொண்ணு திருப்பி அடிக்க மாட்டாங்கிற திமிரா? என்னடி அதிகமா பேசுற? நான் அதிகமா பேசல, சரியா பேசுறேன். பொம்பளைய கை நீட்டி அடிக்கிறவன் ஆம்பளையே கிடையாது. கணவனா இருக்க தகுதியே இல்லாதவன். அதுலயும் ஊர் பேர் இல்லாத ஒரு மொட்டை கடுதாசியை நம்பி மனைவியை சந்தேகப்படுறவன் முட்டாள். காரசாரமாக கத்தினாள். கேசவனுக்கு இன்னும் ஆத்திரம் வந்தது. இப்படி பேசினால் எந்த ஆண்மனுக்கு பொறுக்கும்? ஆமா, நான் முட்டாள், உனக்கு கணவனா இருக்க தகுதி இல்லாதவன், அதனால நீ இந்த வீட்டுல வாழ தகுதி இல்லாதவன். நமக்கு பிரிவு தான் சரி. நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு, உன் அம்மா வீட்டுக்கு போ என்று சொன்னான். காவ்யாவிற்கும் சூழ்நிலை விபரீதம் புரிந்தது. அவளுக்கு மனம் தளர்ந்து போக தயாரா இல்லை. போறேன், வந்தது மாதிரி போறேன். புரியல? குழப்பமாக பார்த்தான். நான் கொண்டு வந்தது மொத்தமும் எனக்கு வேணும். புரியல? நீ போட்டிருக்க சட்டை ஜட்டி முதற்கொண்டு எனக்கு வேணும். சட்டென்று எல்லாம் உருவி அம்மணமாகி நிற்பதாய் அவனுக்கு தோன்ற, அவனுக்குள்ளேயே குற்ற உணர்ச்சி, குறுகுறுப்பு, அவமானம் எல்லாம் சேர்ந்து தாக்க கூனி குமைந்து அவளை பரிதாபமாக பார்த்தான். பொண்ணு கழுத்துல ஒரு அரைப்பவுன் தாலிய சாதாரண மஞ்சள் கயித்துல கட்டிட்டா அடிமை. சந்தேகப்படலாம், அடிக்கலாம், உதைக்கலாம்னு நினைப்பா. ஆணெல்லாம் இந்த நினைப்ப மாத்தணும். நான் வேலைக்கு போலே தவிர நானும் உன்ன மாதிரி படிச்சிருக்கேன், வளர்ந்துருக்கேன். அது மட்டும் இல்லாம நீ ஆயுசுக்கும் சம்பாதிச்சு சேர்க்க முடியாததை நான் மொத்தமா கொண்டு வந்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா நீ தான் என் அடிமை. நான் சொல்றதைத்தான் நீ கேட்கணும். முறைப்படி பார்த்தா நான் தான் உனக்கு விவாகரத்து கொடுக்கணும். நீ வீட்டை விட்டு வெளியே போகணும் என்றாள் காவ்யா. வரதட்சணை மொத்தமும் போச்சா? கேசவன் தொப்பென்று சோஃபாவில் சரிந்து அமர்ந்தான். இந்த பாரு, இந்த மொட்டை கடுதாசி யாரு என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. இதுதான் நிஜம், நீ நம்பணும். இதை நம்பாம உன் அராஜகம் தொடர்ந்துச்சுன்னா வரதட்சணை கொடுமைன்னு ஒரு வார்த்தை நான் போலீஸ்ல புகார் கொடுத்தா நீ மொத்தமும் காலி. நிறுத்தினாள். அது கூட தேவையில்ல, என் அப்பாட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், உனக்கு அவரை பத்தி தெரியாது. நீங்க கேட்டதையெல்லாம் தலையாட்டிட்டு பண்றாருன்னா அது என் மேல வச்சிருக்க பாசத்துக்கு. அதே எனக்கு ஒண்ணுன்னா அவரை விட மோசமா வேற யாரும் இருக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்க. நீ இப்படி நடத்துறதுக்கு இதுதான் முதல்ல முடிவாகவும் இருக்கணும். கேசவன் சுருண்டான். அவனுக்கு வேறு வழி இல்லை. கேசவனின் ஆணவம், பேராசை அனைத்தும் அன்றோடு ஒழிந்தது, ஒழிக்கப்பட்டு விட்டது.